Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holidays அது நம்ம.
நிறைய பழியும் போடுறாங்க, இது ஒரு கான்ஸ்பிரசியா இருக்குன்னு சொல்லி. அதை பத்தின உங்க கருத்து?
திமுக இதுல வந்து இதாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இல்லைங்க, உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்றது திராவிட முன்னேற்ற கழகம், அரசாங்கம். இதுல ஏன்னா அதுதான் ம மனிதர்கள் அவருடைய உயிர், மக்களுடைய ஆறுதல் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். அடிப்படையில வந்து எல்லாரும் மனிதர்களாக செயல்பட வேண்டும். ஒரு இப்படிப்பட்ட ஒரு துயர நிகழ்வு நடக்கும் பொழுது நீங்க யாரு மேல நம்ம குற்றம் சுமத்துகிறோம் யாரு அப்படிங்கிறது நிச்சயமா வேறு விசாரணையிலே உண்மை வெறி வெளிவரும். முதலமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காங்க, யார் மீது தவறு இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது ஒரு பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்றதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று, தவறான ஒன்று. அந்த நேரத்துல நம்ம மக்களோடு யாருக்காக வராங்க அவர்களோடு நாம் நிற்க வேண்டும். அது எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் மனிதர்களோடு மனிதர்களாக நாம் நிற்க வேண்டும். ஒரு ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்துல அந்த இடத்தை விட்டு போறதோ, ஆஹ் ஒரு ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்த விட்டு அகன்று போறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நான் இது வரைக்கும் பார்த்திராத ஒன்று. அதை தாண்டி அவங்களால இருக்க முடியலன்னா கூட ஆஹ் அடுத்த கட்ட தலைவர்கள் நான் போன வரைக்கும் கூட ஆஹ் அந்த இயக்கத்தை சார்ந்த எல்லா கட்சிகள்ல இருந்தும் தலைவர்களை பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் அங்க மக்களோடு நின்று அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்தும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துல இருக்கக்கூடியவர்களோ அடுத்த கட்ட தொண்டர்களோ கூட வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழலை பார்க்கும் பொழுது ஆஹ் அது வந்து மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது.
மேடம், தாவாக்கா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, சம்பவம் நடந்த ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஒரு ட்விட்டர் போடுறாரு, ஒரு அறிக்கை மாதிரி போடுறாரு. அதுக்கப்புறம் இதுவரை மௌனம் கிடையாது. இந்த தாவாக்கா எதுவுமே சொல்லாம ஒரே ஒரு ட்விட்டர் ஆதவ் அர்ஜுனா போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் டெலீட் பண்ணிட்டாரு. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லைங்க, இப்பொழுது நாம் வந்து மக்களை பற்றி அவங்க வந்து பா அவங்களோட பாதுகாப்பை பத்தி அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறத பத்தி தான் யோசிக்கணுமே தவிர ஆஹ் இன்னும் வந்து பிரச்சனையை தூண்டுவது போல, ஆஹ் வன்முறையை தூண்டுவது போல பேசுறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமா உச்சக்கட்ட பொறுப்பின்மை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஒரு சிச்சுவேஷனை வந்து அமைதியாக்க வேண்டியதுதான் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களோட கடமை. வேற எந்த இடத்துலயுமே வந்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில ஆஹ் இன்னும் உயிர் சேதமும் இன்னும் உயிரிழப்பும் இன்னும் ஒரு வயலன்ஸையும் உருவாக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். அதுதான், அதுக்காக தான் முதலமைச்சர் கூட வந்து நேத்து யார் மேலேயும் குற்றம் சொல்ல வேண்டிய தருணம் இது இல்லை அப்படிங்கிற ஒரு தொனியில யாராக இருந்தாலும் யாரும் வந்து தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களோ மக்களோ பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்கன்னு ஒரு மிக பெருந்தன்மையோடு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வன்முறையை தூண்டக்கூடிய செயல்ல யாரு ஈடுபட்டாலும் அது பொறுப்பின்மையின் உச்சகட்டம். மக்களை பற்றி கவலை இல்லை, ஆஹ் எப்படியும் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் நினைக்கிறது வந்து மிக தவறான முன்னுதாரணம்.
ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை முதல்வர் அறிவிச்சிருக்காரு. ஆனாலுமே எதிர்கட்சிகள் ஏன் சிபிஐ விசாரணை வேணும்னு இதுல கேட்கிறாங்க? அதிமுக, பாஜக உங்களுடைய நிலை எப்படி பாக்குறீங்க?
எங்க யார் வேணாலும் எதை வேணாலும் கேட்கட்டும். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு தனிநபர் கமிஷன் நியமிக்கப்பட்டிருக்கு. அது விசாரணையை அன் அடுத்த நாளே வந்துட்டாங்க அவங்க. விசாரணை தொடங்கி இருக்கிறது. அதை தாண்டி எப்படிப்பட்ட விசாரணைகள் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ கேட்கட்டும். அதை பத்தி யாருக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து.
Ma'am, you went to